விவசாயிகள் போராட்டம் இருக்கு இல்லையா, அதை பற்றி பாஜகவினுடைய தமிழக தலைவர் ஒருவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். கேட்டால் எனக்கு ரத்தம் கொதிக்குது, அவ்வளவு கோபம் வருது. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா விவசாயிகள் போராட்டத்தை பற்றி? விவசாயிகள் போராட்டம் என்பது சொறி சிரங்கு, குஷ்டம் என்று இந்த கேடுகட்ட இந்த பாஜக, அந்த மண்ணிலிருந்து இந்த பாஜக முற்றிலும் அகற்றப்பட வேண்டும் என்று நான் ஏன் கத்துறேன்னா இப்போ உங்களுக்கு புரியுதா? மனசாட்சியற்றவர்களே, நம்ம நமக்கு சா சோறு போடுற அந்த சாமிங்க, அவங்க என்ன கேட்டாங்க? அவங்க டெல்லியில் போராடுறாங்க. அவங்க அவங்க போராட்டம் வந்து சொறி சிரங்கம், சொறி சிரங்கம், குஷ்டமாக. வீடியோ இருக்கு, நான் வீடியோ காட்டுறேன். தம்பி அண்ணாமலை எங்கப்பா இருக்க? தம்பி அண்ணாமலை இருக்கியா? சோத்தில் உப்பு போட்டு திங்கிறியா? எங்கே இருக்க? ஆ, இதை கண்டிப்பியா இல்லையா? அவ்வளோ ஆத்திரம், அவ்வளோ கோபம். அந்த வீடியோ ஆதாரங்களையும் உங்கள் முன் வைத்து விவசாயிகளின் நியாயமான கோரிக்கை என்ன தெரியுமா? அவங்களுடைய விவசாய கடனை தள்ளுபடி பண்ணணுங்கிறது. ஐயோகோ, கடனை தள்ளுபடி செய்தால் என்ன செய்வது அப்படின்னு பொங்குறாங்க. கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கீங்கடா கடனை, இவ்வளவு காணும். காட்டுறேன், எல்லாத்தையும் சொல்கிறேன். முழுமையாக இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். நான் திருப்பி சொல்கிறேன், மனசாட்சி உள்ளவர்களாக இருந்தால் Tamil Kelvi சொந்தங்கள் ஒவ்வொருவரும் தயவு செய்து நம்ம வந்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. நான் ஏன் திருப்பி திருப்பி இந்த விவசாயிகள் பற்றிய வீடியோ மட்டும் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க சொல்கிறேன்னா, நாட்டு மக்கள்கிட்ட போய் சேரணும். அது நீங்கள் தமிழ் கேள்வியுடைய பார்வையாளர்கள் பெருக வேண்டும் என்பதற்காகவோ அல்லது இந்த வீடியோ நிறைய வியூஸ் போகணுங்கிறதுக்காகவோ அல்ல. நான் இதை கேட்பது முழுக்க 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 விவசாயிகளுக்காக. எனவே இந்த வீடியோவை எல்லோரிடமும் கொண்டு போய் சேருங்கள். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். அது ரொம்ப முக்கியமானது. ஒரு பெரும் போராட்டத்திற்கு மத்தியில் நிற்கிறோம் என்று சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே நான் போகிறேன். முதல்ல நான் எடுத்த உடனே அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர், முன்னணி தலைவர், அவர் பேசின வீடியோவை உங்களுக்கு நான் காட்டிடுறேன். அவர் பேசிய வீடியோ இருக்கிறது, நீங்கள் அதை அப்படியே பாருங்கள். ஏன்னா நான் எதையும் மிகைப்படுத்தலை, நீங்கள் அதை பாருங்கள், அப்புறம் நான் பேசுகிறேன்.
இதெல்லாம் விவசாயிகளுக்காக உழைக்கிறவனே கிடையாது, விவசாயிகளுக்காக பாடுபடுறவனே கிடையாது. விவசாயிகள் போராட்டம் என்பது காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்க்க, பாரத பிரதமர் மத்திய அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற சொறி சரங்கு, அதை சொரிஞ்சு கொள்கிறார்கள், அவ்வளவுதான் என்ன பொறுத்த வரைக்கும். இந்த விவசாய போராட்டத்துல வடநாட்டுல விளம்பரப்படுத்துறானா இல்லையா, தமிழ்நாட்டுல விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா இவனுக்கு அரிப்பு, இவனுக்கு தானே சொறி, இவனுக்கு தானே சிரங்கு, இவனுக்கு தானே குஷ்டம்.
பார்த்துட்டீங்களா என்ன சொல்லுகிறார்? என்ன சொல்லுகிறார்? விவசாயிகள் போராட்டம் என்பது சொறி சிரங்கு, குஷ்டம். என்ன சார் இது? என்ன இதில் வந்து ஒன்று சொன்னார், கவனிச்சிங்களா? வட மாநிலத்தில் போனலாம் இதுக்கு சும்மா இருக்கான், இங்கே இருக்கவன் தான் சொரிஞ்சுக்கிறான் அப்படின்னு. ஆமாம் சார், வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் விலை போயிருக்கும். தமிழ்நாட்டில் ஒருவேளை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இதை விவாதிக்காமல் இருக்கும்.
ஆனால் சமூக ஊடகங்களில் மனசாட்சி உள்ள, நான் not only me, நான் என்ன மட்டும் சொல்ல, செந்தில் வேலை மட்டும் சொல்ல, தமிழ் கேள்வியை மட்டும் சொல்ல, Tamil Kelvi போல் மனசாட்சி உள்ள எத்தனையோ சூடு சொரணை உள்ள தமிழர்கள் இதை பேசத்தான் செய்வோம். இந்த விவசாயிகள் பிரச்சனை மக்கள்கிட்ட கொண்டு போகத்தான் செய்வோம். அப்படி தான் நீ கொண்டு போயிருக்கிறோம். நீங்கள் மோடியை எதிர்த்து போராடினாலே என்ன சொறி சிரங்கு குஷ்டம் என்ன, அதுவும் தேர்தல் நேரத்தில் போராடுறாங்களாம். ஏன் சார் நீங்கள் தேர்தல் நேரத்தில் வேணாம் சார் அண்ணா ஹசாரே போராடினாரு, அது என்ன, அது அதுக்கு அதுக்கு அது அது என்ன நோயின்னு அதுக்கு ஒரு பேர் வைப்போமா? அதை அன்னைக்கு இந்தியா முழுவதும் பேசினார்களே, அதுக்கு என்ன பேர்? இந்தியா முழுவதும் அது பேசு பொருளாயிற்று, அதை யார் கேட்டது? இப்போ விவசாயிகள் என்ன கேட்டு விட்டார்கள் அப்படி? இப்போ நீங்கள் திருப்பியும் பார்த்தீங்கன்னா ட்ரோனில் விட்டு அடிக்கிறாங்க. நீங்கள் ஒரு வீடியோ நடிகர் பிரகாஷ்ராஜ் ஷேர் பண்ணியிருந்தார். நான் விவசாயிகளுடைய கார்ப்பரேட்டுகளுக்கு இவர்கள் அள்ளி கொடுத்த கடன் தள்ளுபடியை பற்றி ஒன்றிய நிதியமைச்சர் நாடாளுமன்றத்தில் பேசியதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஒரு அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறார். நான் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் தெரியும். அதில் என்ன பேசுவார் அந்த வீடியோவில் பிரதமர், ட்ரோன் ட்ரோன்களின் மூலம் இனி விவசாயிகளின் வாழ்க்கையே மாறும் அப்படிம்பார். எப்படி ட்ரோன்களின் மூலம் விவசாயிகள் வாழ்க்கையே மாறும்? எப்படி மாறும்? அந்த ட்ரோனை வச்சு விவசாயிகள் மீது போராடக்கூடிய விவசாயிகள் மீது கண்ணீர் புகை கொண்டு போடுவார்கள். நீங்கள் மோடி பேசுனது என்ன, அங்கே நடக்கிறது என்னங்கிற அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், அப்புறம் நான் பேசுகிறேன்.
सभी किसान ड्रोन को देखकर बहुत उत्साहित हो रहे हैं। ये ड्रोन हमारी कृषि व्यवस्था का भविष्य गढ़ने वाला है।
பார்த்துட்டிங்களா? அப்படியே மோடி ட்ரோனை வச்சு விவசாயிகள் வாழ்க்கை மாறுமா? ஆ ம் ஆனால் விவசாயிகள் என்ன செய்தார்கள் தெரியுமா? பறக்கின்ற ட்ரோன் ட்ரோன் பறந்து இது போடுது, கண்ணீர் புகை கொண்ட போடுது. விவசாயிகள் ஆயுதமற்றவர்கள், நிராயுதபாணிகள். நீங்கள் அப்பாவிகளாக ஏற்கலப்பைகளை மட்டும் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த விவசாயிகளை ஏதோ பெரும் ஆயுதங்களோடு வந்திருக்கக்கூடிய பயங்கரவாதிகளைப் போல நீங்கள் நடத்துகிறீர்கள். ஆனால் அந்த விவசாயிகள் தங்கள் கைகளில் பட்டத்தை எடுத்தார்கள். பட்டத்தை வைத்து அந்த ட்ரோனை வந்து அடிச்சான். சூப்பர். பார்க்கலாம் அந்த சண்டேல இந்த பாரதிய ஜனதா கட்சி வெல்லுகிறதா அல்லது பாட்டாளி சமூகம் வெல்லுகிறதான்னு பார்த்துருவோம். கொஞ்சம் நஞ்சமாக நீங்கள் இன்னும் இன்னும் என்னென்னா ஒரு கருவி, அது வந்து சவுண்ட் கெனான்ஸ் அப்படிங்கிறாங்க. அது வந்து அது எத்தனை டெசிபல் வந்து எடுக்குதுன்னு சொல்கிறான். நீங்கள் வந்து அதை பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்குது. அந்த அந்த sound cannons two fifty two decibels வரைக்கும் சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணுமா. இரநூத்தம்பத்தி ரெண்டு டெசிபல். மனிதனுக்கு டெசிபல் எல்லாம் ஒரு டயத்தில் சவுண்டு வந்துச்சுன்னா காது போயிடும்.
ஒரு நாள் முழுக்கவே நீங்கள் வந்து சில டெசிபிள்ஸ், அதாவது அரௌண்ட் எயிட்டி வரைக்கும் சொல்கிறாங்க, எயிட்டி டெசிபிள்ஸ் வரைக்கும் தொடர்ச்சியாக நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதுவும் ஒரே டயத்தில் இல்லை, தொடர்ச்சியாக கேட்டாலே உங்கள் செவித்திறன் பாதிக்கப்படும், காது கேட்காம போயிருங்கிறாங்க. ஆனால் இந்த சவுண்ட் கனான்ஸ் அப்படிங்கிற அந்த கருவி இருக்குல்ல, அது வந்து நாய்ஸ், இரிட்டேட்டிங் நாய்ஸ் உங்களுக்கு எழுப்பும், பயங்கரமாக சத்தம் போடும். அங்கே அங்கே உங்களால் இருக்க முடியாது, காதெல்லாம் பொத்திட்டு நீங்கள் ஓடுவீங்க, செவித்த செவிப்பறை இருக்கு இல்லையா, அது கிழிஞ்சு போகுங்கிறான். டூ ஃபிஃப்டி டூ டெசிபிள்ஸா? பா, என்னங்க இது அநியாயம்! சர்வாதிகாரிகள் கூட இப்படி நடந்து கொண்டதில்லையே. எவ்வளவு அநியாயம் இந்த தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எதுக்கு எதுக்கு? அதான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்டார், யார் தீவிரவாதி? ஆட்சியாளர்களை நோக்கி கேட்டால் நீங்களா அல்லது விவசாயிகளா? என்னமோ விவசாயிகளை வந்து தீவிரவாதிகள் மாதிரி நீங்கள் நடத்துகிறீர்களே என்று முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு காட்டமாக அதை விமர்சித்திருக்கிறார். இதெல்லாம் வந்து அந்த விவசாயிகள் எப்பா கொரோனா தொடர் பேரி பேரிழப்பு, இயற்கை சீற்றங்கள், கடனை கட்ட முடியல, கடனை தள்ளுபடி பண்ணுங்க, போராட்டத்தில் நாங்கள் கலந்துக்கிட்டதுனால ஏராளமான பேர் இறந்து போனார்கள், அவர்கள் வீடுகளில் ஒருவருக்காவது அரசு வேலை கொடுங்கள். நீங்கள் லக்கிம்பூர் கேரியில் உத்தரப்பிரதேசத்தில் உங்கள் பாஜக ஒன்றிய இணையமைச்சர் மகன் கார் விட்டு அடிச்சு நாலு பேரை கொன்னதாக இருக்கக்கூடிய அந்த வழக்கு, அந்த குற்றச்சாட்டு, அதில் முறையாக நீதி விசாரணை நடத்துங்கள், அதில் குற்றச்சா குற்றவாளிகளை வந்து நீங்கள் வந்து விரைவாக அவர்களுக்கு தண்டனை வாங்கி தாருங்கள். இதெல்லாம் தான் அவங்க கோரிக்கைங்க. இதில் என்னங்க தப்பு? கடனை தள்ளுபடி செய்ய முடியுமா? இந்தியா என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. கார்ப்பரேட்டுகளுக்கு இவர்கள் செய்திருக்கக்கூடிய கடன் தள்ளுபடியை பற்றி மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவங்க ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. ஒன்றிய நிதியமைச்சர் ஒன்று சொல்லுகிறார், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒன்று சொல்லுகிறது. ஒன்றிய உள் நிதியமைச்சர் இணையமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் பொழுது ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. எப்பா வாரா கடன் எவ்வளவு எவ்வளவு தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு நிதித்துறையினுடைய இணையமைச்சர் அன்னைக்கு பதில் சொல்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து நிதியாண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும், அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த இந்த பத்து ஆண்டுகளில் பதினாலு புள்ளி ஐந்து ஆறு லட்சம் கோடி வாராக்கடன் உள்ளது. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி கடன், வாராக்கடன், அது தள்ளுபடி. இவங்க கிட்ட கேட்டால் இந்த விவசாயிகளுக்கு ஒரு லட்சம் கோடி கூட கிடையாதுங்க. ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு சேர்த்து ஒரு லட்சம் கோடி கூட கிடையாது. ஆனால் கார்ப்பரேட்டுகளுக்கு, அதானிக்கும் அம்பானிக்கும் விஜய் மல்லையா போன்றவர்களுக்கும் கடனை வாங்கி வச்சுட்டு எல்லாம் வெளிநாட்டுல போய் உட்காந்துட்டான். ஐம்பத்தாறு இன்ச் அவர்களை அழைத்து வருவார் அப்படின்னாங்க.
இதே கேள்வியை சஞ்சய் ஈழவா அப்படிங்கிற ஒரு சமூக ஆர்வலர், குஜராத் சூரத்தை சேர்ந்தவர், அவர் ஆர்டிஐ மூலம் கேட்கிறார், தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் மூலம் கேட்கிறார். எப்பா கார்ப்பரேட்டுகளுக்கு எவ்வளவுப்பா நீங்கள் வந்து கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கிறீங்கன்னு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லுகிறது, ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினான்கிலிருந்து கடந்த ஒன்பது ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் வங்கிகளில் இருபத்தி ஐந்து லட்சம் கோடி வாராக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. எவ்வளோங்க? அவங்க சொன்னது பதினாலு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி சம்திங், இவர் இருபத்தி ஐந்து லட்சம் கோடி. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, ஒரு லட்சம் இல்லை, ஒரு கோடி இல்லை, ஒரு லட்சம் கோடி இல்லை, இருபத்தி ஐந்து லட்சம் கோடி கடன் தள்ளுபடி. இதில் பொதுத்துறை வங்கிகள், State Bank of India, Indian Bank, இந்த மாதிரிலாம் வங்கி இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் பேங்க். கவர்மெண்ட் பேங்க்னா நீங்கள் யாரோ நினச்சிடாதீங்க, பார்க்கிற உங்களுக்கும் எனக்கும் சொந்தமான வங்கி, நீங்களும் நானும் பணம் கட்டுறோமே அந்த வங்கி. அந்த நீங்களும் நானும் பணம் செலுத்தும் பொதுத்துறை வங்கிகளிலிருந்து கடன் தள்ளுபடி மட்டும் பத்து புள்ளி நான்கு ஒன்று லட்சம் கோடி. இதர வங்கிகளில் பதினாலு புள்ளி அஞ்சு மூணு லட்சம் கோடி. இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொன்னதும் இவங்க சொன்னதும் என்னவா இருக்குது? முரண்பாடாக இருக்குது. இதுவே ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. இதைத்தான் ராகுல் காந்தி கேட்டார். உடனே ஆ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நீங்கள் கொச்சைப்படுத்தி விட்டார்கள், நாங்கள் அது எப்படி கடன் வாங்கிட்டு ஓடுறதுல பெரும்பாலானவர்கள் குஜராத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள்னு கேட்டார். நியாயமான கேள்வி தானே? பெருவாரியான, அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவும் உழைத்து, இன்னும் சொல்ல போனால் தென்னிந்தியா கடுமையாக உழைத்து பெரும் பணத்தை ஈட்டி அதை கொடுக்கும். நீங்கள் அதை வட இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக குஜராத்தில் இருக்கக்கூடிய பெருமுதலாளிகளுக்கு கடனாக கொடுப்பீங்க. குஜராத் முதலாளிகள் கடனை வாங்கிட்டு கட்ட முடியாமல் வெளிநாட்டில் போய் உட்காந்துப்பான். வெளிநாட்டில் ஜாலியாக இருப்பான். கடன் நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். நம்ம நீங்கள் நான் எனக்கு நான் பேசுறது உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, நான் புரியுதான்னு கூட எனக்கு தெரியல. இப்போ நீங்கள் இப்படி எடுங்களேன், ஒருத்தர் கடன் வாங்கிட்டார், நம்ம ஊரில் ஒருத்தர் கடன் வாங்கிட்டாருங்க, சரியா? ஒரு சிறு தொழில் செய்ய கடன் வாங்குறாரு, ஒரு விவசாய கடன் வாங்குறாரு, ஏதோ ஒரு கடன் வாங்குறாரு. அவர் தொழில் ந நலிந்து போயிடுச்சு, நசிந்து போயிட்டு, அல்லது அவரால் கடனை கட்ட முடியல, ஏதோ சிக்கல். கடனை கட்ட முடியலைன்னா என்ன ஆவார்? இயல்பா என்ன ஆவார்? ஒரு ஒரு பெரிய கார் வச்சுருக்காரு, பெரிய வீடு வச்சுருக்காரு, எல்லாம் இருக்குன்னு வைங்களேன். என்ன பண்ணுவான்? பேங்க்லேருந்து வந்து வீட்டை ஜப்தி பண்ணுவான், காரை பிடிங்கிட்டு போயிடுவான். அவருடைய வாழ்வாதாரம் மாறும். கரெக்டாக நான் சொல்கிறது புரியுதா? அவர் என்ன பண்ணுவார்? சாதாரண வீட்டுக்கு வந்துடுவார். பழைய லக்ஸரி வாழ்க்கை அவரால் வாழ முடியாது. ஆனால் இங்கே கடன் வாங்கிட்டு கடனை கட்டாதவன் எல்லாரும் வெளிநாடுகளில், லண்டனில், அங்கே இங்கேன்னு போய் ஜாலியாக இருக்கான். எப்படா இருக்கேன்னா எல்லாம் இங்கே இருந்ததை விட பத்து மடங்கு அங்கே நல்லா இருக்கான். அப்போ இவன் கடனாளியானா கடனாளி இல்லை, இவன் கடன் வாங்கிட்டு கடனை கட்ட முடியாமலாம் இல்லை, அந்த கடனை அரசு எப்படியும் தள்ளுபடி பண்ணிடும், கெட்ட வேண்டாம். அப்போ அந்த பணத்தை வேற எங்கேயும் என்ன செஞ்சிருக்கிறான், இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான். அந்த பணத்தை வேற எங்கேயும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இவன் ஜாலியாக இருக்கிறான். அரசு கடனை தள்ளுபடி பண்ணிடும். பண்ணிட்டு போகிறாங்க சார், விடுங்க சார். ஐயோ மக்களே, அரசு தள்ளுபடி செய்கிறது என்ற கடன் பணம் நம்ம பணம், உங்கள் பணம். உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது? நீங்களும் நானும் சேர்ந்து நடத்துகிற நிறுவனம் தான் எது? வங்கி. அந்த வங்கி லாஸில் போகும். அப்போ அந்த வங்கி லாஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லி அந்த வங்கியை தூக்கி என்ன பண்ணுவாங்க, திருப்பி அதையும் ஒரு ப்ரைவேட்டில் கொடுத்துருவான்.
என்னடா இது பித்தலாட்டமாக இருக்குது இந்த நாட்டில். ஆனால் இதெல்லாம் கண்டித்து விவசாயிகள் போராட்டம் பண்ணால் அவர்கள் அவர்கள் அது வந்து அந்த போராட்டம் வந்து சொறி சிரங்கா குஷ்டமா. இதெல்லாம் ஏற்று நீங்கள் கேள்வி கேட்டால் நீங்கள் ஆன்டி இண்டியன். நாடு எங்கே போகுது ம் புரியலை எனக்கு. இந்த அண்ணாமலை தான் ஒரு விவசாயி என்கிறார், சொல்கிறார்ல, தன்னை ஒரு விவசாயிங்கிறார்ல, ஆடு வளர்க்கேன் மாடு வளர்க்குறேன்னு சொல்கிறார்ல. எஸ், நீங்கள் உள்ளபடியே ஆடு வளர்க்கக்கூடிய மாடு வளர்க்கக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய ஒரு விவசாயியாக இருந்தால் சாலைகளில் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சாமானிய விவசாயிகளுடைய வலி உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்ல. அதை கொச்சைப்படுத்தக்கூடிய உங்களுடைய மாநில துணைத் தலைவர், நீங்கள் தலைவர், அவர் துணைத் தலைவர், உங்களுக்கு அடுத்த டெசிக்னேஷன் அவர் கே பி ராமலிங்கம், அதை ஏன் நீங்கள் இன்னும் கண்டிக்கலை? இதே மாதிரி ஒரு கருத்தை எதிர்கட்சிக்காரங்க யாராவது சொல்லியிருந்தா, திமுகவோ இடதுசாரிகளோ அல்லது வேறு ஏதேனும் VCK போன்ற உள்ளிட்ட தோழமை கட்சிகளைச் சேர்ந்தவர்களோ சொல்லியிருந்தால் நீங்கள் இதை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கியிருப்பீங்க. அப்போ நீங்கன்னா யாரை வேணாலும் கொச்சைப்படுத்தலாம். நான் நான் வந்து ஏன் இதை பே உண்மையிலே எனக்கு ரொம்ப சில நேரங்களில் சோர்வாயிடுதுங்க. அதாவது இந்த விவசாய போராட்டத்தை பற்றி நாலு அஞ்சாவது நாளாக நான் கத்திக்கிட்டு இருக்கேன். திரு கே பி ராமலிங்கம் சரியாக தான் சொல்கிறார். தமிழ்நாட்டில் தான் கொஞ்சம் பேர் கத்திக்கிட்டு இருக்கான், வட இந்தியாவில் கூட கத்தலைங்கிறார். ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் இதை விவாதத்துக்கு எடுக்க, தமிழ்நாட்டில் கூட விவாதத்துக்கு எடுக்கலையே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் இன்னைக்கு வரைக்கும், நேற்று வரைக்கும் எடுக்கலையே ஒரு தொலைக்காட்சியை தவிர. விவசாயிகள் போராட்டத்தை பற்றி ஏன் விவாதம் எடுக்க மறுக்கிறது தமிழக ஊடகங்கள்? இதெல்லாம் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு இதை விட சுவாரஸ்யமான வீடியோஸ், சுவாரஸ்யமான பிரச்சனைகள், சுவாரஸ்யமான செய்திகள் நிறைய இருக்கின்றன. ஏன் தன்னெழுச்சியான ஒரு போராட்டம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது? சல்லிக்கட்டு மாதிரி ஏன் டெல்லியில் போராடக்கூடிய விவசாயிகள் நம்ம போரா விவசாயிகள் இல்லையா? அவன் போராடினா அவன் தான் போராடணுமா? தமிழ்நாட்டில் ஒரு தன்னெழுச்சியான பெரும் இளைஞர் பட்டாளம். மாட்டுக்காக வந்தோம்ல, மாட்டுக்காக வந்தோம்ல, ஏன் விவசாயிக்காக வரக்கூடாத ரோட்டுக்கு? அறவழியில் அறவழியில் பத்து பேர், பத்து இளைஞர்கள் ஏதாவது ஒரு இடத்துல உட்காருங்க, தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக எழுந்து நிற்கும். தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு எப்போதும் வழிகாட்டி இருக்கிறது. தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக எழுந்து நின்றால் ஒவ்வொரு ஸ்டேட்டாக இந்திப்பான், இந்தியா ஒட்டுமொத்தமாக எழுந்து நிற்கும். இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இந்த மண்ணிலிருந்து அகற்றப்படும். இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்க்கறது, யூடியூப்ல ரீல்ஸ் பார்க்கறது, ஃபேஸ்புக்கில் பார்க்கறது, விவசாயிகளுக்காக எதுன்னு கமெண்ட்ஸ் அப்படி போயிடக்கூடாது. அந்த பத எங்கே வந்து நின்ட்டாங்க பாருங்க. நம்ம விவசாயிகளை சொறி சிரங்கு குஷ்டோன்னு பேசுகிற அளவுக்கு வந்துட்டான்.
அடிக்கிறான் துப்பா. நீங்கள் ஹரியானாலேருந்து புறப்பட்ட விவசாயிகளுக்கு போலீசார் நடத்திய தாக்குதலில் என்ன ஆயிடுச்சு? செவித்திறன் போயிடுச்சு, காதே போயிடுச்சு, காது கேட்க முடியாது அவங்களால. அதையும் தாண்டி அவங்க என்ன செய்கிறாங்க? போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்போது நம்ம வந்து யாருக்கோ எதுக்கோ அப்படி என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. மூன்று விவசாயிகள் பார்வை இழந்திருக்கிறார்கள். ஹரியானா மாநிலத்தில் ஹரியானா போலீசார் நடத்திய ரப்பர் குண்டு தாக்குதல், மூன்று விவசாயிகள் அடி, ரப்பர் குண்டு ஃபோர்ஸ் அடிக்கும், கண்ணில் அடிச்சுன்னா கண்ணு போயிடும். முந்நூறு விவசாயிகள் இன்றைக்கு அங்கே சிகிச்சை பெறுகிறார்கள். அவனும் வேலை, அவனும் விவசாயத்தை விட்டுட்டு போங்கடா, உங்களோட கடந்து மல்லு கட்டிட்டு போங்கடான்னு ஏற்கலப்பையை கீழே வச்சுட்டு எங்கேயாவது போயிட்டான்னா சோத்துக்கு நம்ம என்ன செய்வோம்னு யோசிங்க. தெரில எனக்கு வந்து எப்பா சாமி, நான் நிஜமாகவே சொல்கிறேன், நீங்கள் வந்து இதை நீங்கள் Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, இந்த வீடியோ பாருங்கள், பார்க்காம போங்க, தெரில எனக்கு. ஆனால் மனசு வலிக்குது. அங்கே நடக்கிற வீடியோஸை ஒன்று ஒன்றையும் பார்க்கும்போது மனசு வலிக்குது. டெல்லியில் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது வேதனையாக இருக்குது. சரி பார்ப்போம். இது இது ஏதோ குறைந்தபட்ச நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. எதிர்கட்சிகள் தெரில எனக்கு வந்து, நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ இது வந்து பாஜக ஆளாமல் ஒருவேளை காங்கிரஸ் இப்பொழுது ஆட்சியில் இருந்து, காங்கிரஸ் இப்பொழுது ஆட்சியில் இருந்து இந்த மாதிரியான ஒரு போராட்டம் இவ்வளோ வேண்டாம், இதில் பத்தில் ஒரு பங்கு, நூற்றில் ஒரு பங்கு, ஆயிரத்தில் ஒரு பங்கு விவசாயிகள் போராட்டம் நடத்தியிருந்தால் கூட பாஜக அதை இந்தியா முழுவதும் மிகப்பெரிய போராட்டமாக மாற்றியிருக்கும். காங்கிரஸ் என்ன செய்து கொண்டிருக்கிறது தெரில. கத்தி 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 நான் தான் டெய்லி கத்துறேன், காலையில் ஒரு வாட்டி, சாயங்காலம் ஒரு வாட்டி, எல்லாம் விவசாயிகளை பற்றி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மத நல்லிணக்கம் பார்ப்போம். Tamil Kelvi சொந்தங்களின் மீது நம்பிக்கை இருக்கிறது, குறைந்தபட்ச நம்பிக்கை எனக்கு என் சொந்தங்களின் மீது இருக்கிறது. உங்களை நம்பி உங்கள் முன்னால் இதெல்லாம் வைக்கிறேன், எடுத்துகிட்டு போங்க, மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போங்க, முயற்சிப்போம் நம்பிக்கையோடு. கனத்த இதயத்தோடு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.